எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி பகுதியில் அறிவியல் வினாவிடை பகுதியிலேருந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம் ரெண்டு நாளைக்கு. செல்லின் ஆற்றல் நிலையம் எது அப்படி பார்த்தீங்கன்னா my மைட்ரோகாண்ட்ரியன். செல்லின் ஆற்றல் நிலையம் வந்து மைட்ரோகாண்ட்ரியன். கேமிட்டுகளை தோற்றுவிக்கும் செல் பகுப்பு பெயர் வந்து மியாசிஸ். கேமிட்டுகளை தோற்றுவிக்கும் செல் பகுப்பு வந்து மியாசிஸ். தேய்ந்த செல்களை அழிக்கும் நுண்ணுறுப்பு எதுனா லைசோசோம். தேய்ந்த செல்களை அழிக்கும் நுண்ணுறுப்பு வந்து லைசோசோம். பொருட்கள் திரவ வடிவில் எடுத்துக்கொள்ளப்படும் நிகழ்ச்சி எது அப்படின்னா பினோசைட்டோஸ் சைட்டோசிஸ். பொருட்கள் திரவ வடிவில் எடுத்துக்கொள்ளப்படும் நிகழ்ச்சி வந்து பினோசைட்டோசிஸ். சொரசொரப்பான எண்டோபிளாச வலைச்சவ்வுடன் எவை இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ரைஸ் ரைபோசோம்கள். சொரசொரப்பான எண்டோபிளாச வலைச்சவ்வுடன் எவை இணைக்கப்பட்டுள்ளன? ரைபோசோம்கள். மலரின் அல்லி இதழ்கள் எதை பெற்றுள்ளதுன்னா குரோமோபிளாஸ்ட். மலரின் அல்லி இதழ்கள் எதை பெற்றுள்ளது? குரோமோபிளாஸ்ட். உயிரின் இயற்பியல் தளம் என்று அழைக்கப்படுவது வந்து புரோட்டோபிளாசம். உயிரின் இயற்பியல் தளம் என்று அழைக்கப்படுவது வந்து புரோட்டோபிளாசம். முதன் முதலில் சொல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் வந்து ராபர்ட் ஹூக். முதன் முதலில் செல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் வந்து ராபர்ட் ஹூக். அடுத்து தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படும் செல் நுண்ணுறுப்பு லைசோசோம். தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படும் செல் நுண்ணுறுப்பு பெயர் என்ன அப்படின்னா லைசோசோம். அடுத்து செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்கும் உறுப்பு எதுன்னா சென்ட்ரியோல்கள். செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்கும் உறுப்பு எதுன்னா சென்ட்ரியோல்கள். அடுத்து பால் இனப்பெருக்கம் செய்யும் உயிர்களின் காமிட்டுகள் உற்பத்தியின் போது நடைபெறும் செல் பகுப்பு என்னென்னா மியோசிஸ். பால் இனப்பெருக்கம் செய்யும் உயிர்களின் காமிட்டுகள் உற்பத்தி உற்பத்தியின் போது நடைபெறும் செல் பகுப்பு வந்து மியோசிஸ். அடுத்து மைட்ரோகாண்ட்ரியாவில் ஆக்சிசோம்கள் அமைந்துள்ள இடம் வந்து கிறிஸ்டே. மைட்டோகாண்ட்ரியாவில் ஆக்சிசோம்கள் அமைந்துள்ள இடம் வந்து கிறிஸ்டே. அடுத்து தைலக்காய்டுகள் காணப்படும் செல் உறுப்பு வந்து பசுங்கணிகம். அடுத்து லைசோமின் பணி என்ன அப்படின்னு பார்த்தா எண்டோசைட்டாசிஸ். லைசோமின் பணி வந்து எண்டோசைட்டாசிஸ். மைட்ராட்டிக் செல் பிரிதலில் சென்ட்ரோமியர் பிரியும் நிலை என்னென்னா அனாநிலை. மைட்ராட்டிக் செல் பிரிதலின் போது சென்ட்ரோமியர் பிரியும் நிலை வந்து அனாநிலை. அடுத்து புரோக்ரியாட்டிக் உட்கரு காணப்படும் உயிரினம் எதுனா நீல பசும் பாசிகள். புரோக்ரியாட்டிக் உட்கரு காணப்படும் உயிரினம் வந்து நீல பசும் பாசிகள். டிஎன்ஏவில் அமைந்துள்ள அடினைன் குவானின் நைட்ரஜன் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா பியூரின்கள். டிஎன்ஏவில் அமைந்துள்ள அடினைன் குவானின் நைட்ரஜன் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பியூரின்கள். அமீபா பாக்டீரியா செல்களில் நடைபெறும் செல் பிரிதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எமாய்டிசின். அமீபா பாக்டீரியா செல்களில் நடைபெறும் செல் பிரிதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா எமாய்டைசின். நாம் பயன்படுத்தும் பென்சில் எழுத உதவும் பகுதி கிராபைட் என்னும் பொருளால் ஆனது. கிராபைட்டின் கலவை என்ன அப்படின்னா கார்பனும் களிமண்ணும். நாம் பயன்படுத்தும் பென்சில் எழுத உதவும் பகுதி கிராபைட் என்னும் பொருளால் ஆனது. கிராபைட்டின் கலவை என்னென்னா கார்பனும் களிமண்ணும். அடுத்து தூய நீர் என்பது ஒரு சேர்மம். இதில் ஹைட்ரஜன் பதினொன்று புள்ளி பத்தொம்போது சதவீதம் மற்றும் ஆக்சிஜன் பதினெட்டு எண்பத்தெட்டு புள்ளி எண்பத்தொன்று என்ற நிறை விகிதத்திலும் உள்ளது. தூய நீர் என்பது ஒரு சேர்மம். இதில் ஹைட்ரஜன் பதினொன்று புள்ளி பத்தொம்போது சதவீதம் மற்றும் ஆக்சிஜன் எண்பத்தெட்டு புள்ளி எட்டு ஒன்று என்ற நிறை ச விகிதத்திலும் உள்ளது. நாணயம் என்பது திண்மத்தில் திண்மம் சேர்ந்த கலவை. புகை என்பது வாயுவில் திண்மமாகும். நாணயம் என்பது திண்மத்தில் திண்மம் சேர்ந்த கலவை. புகை என்பது வாயுவில் திண்மமாகும். திருப்பி ஒரு முறை ஸ்பீடாக பார்த்துடலாம். ஒரு ரிவிஷன், நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. உங்களோட ரிவிஷன் பர்பஸாக மட்டும்தான் இதை வந்து போஸ்டிங் வீடியோ போஸ்டிங் பண்ணிகிட்ருக்கேன். செல்லின் ஆற்றல் நிலை வந்து மைட்ரோகாண்ட்ரியன். காமீட்டுகளை தோற்றுவிக்கும் செல் வகுப்பு செல் பகுப்பு மியாசிஸ். தேய்ந்த செல்களை அழிக்கும் நுண்ணுறுப்பு லைசோசோம். பொருட்கள் திரவ வடிவில் எடுத்துக்கொள்ளப்படும் நிகழ்ச்சி பிரானோசைட்டோசிஸ். சொரசொரப்பான எண்டோபிளாச வளிச்சவ்வுடன் எவை இணைக்கப்பட்டுள்ளன? ரைபோசோம்கள். மலரின் அல்லி இதழ்கள் எதை பெற்றுள்ளது? குரோமோபிளாஸ்ட். உயிரின் இயற்பியல் தளம் என்றழைக்கப்படுவது புரோட்டோபிளாசம். முதன் முதலில் செல் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ராபர்ட் ஹுக். தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படும் செல் நுண்ணுறுப்பு லைசோசோம். செல் பகுப்பின் போது ஸ்பிண்டில் நார்களை உருவாக்கும் உறுப்பு வந்து சென்ட்ரியோல்கள். பாலினப்பெருக்கம் செய்யும் உயிர்களின் காமிட்டிகள் உற்பத்தியின் போது நடைபெறும் செல் பகுப்பு மியோசிஸ்.
மைட்ரோகாண்ட்ரியாவில் ஆக்சிசோம்கள் அமைந்துள்ள இடம் கிறிஸ்டே. தைலாய்டு தைல தைலக்காய்டுகள் காணப்படும் செல் உறுப்பு பசுங்கணிகம். லைசோமின் பணி வந்து எண்டோசைட்டாசிஸ். மைட்ராடிக் செல் பிரிதலின் போது சென்ட்ரோமியர் பிரியும் நிலை வந்து அனாநிலை. புரோக்ராட்டிக் உட்கரு காணப்படும் உயிரினம் வந்து நீல பா பசும் பாசிகள். டிஎன்ஏவில் அமைந்துள்ள அடினைன் குவானின் நைட்ரஜன் காரங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா பியூரின்கள். அமீபா பாக்டீரியா செல்கள் நடைபெறும் செல் பிரிதல் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எமைட்டாசின். நாம் பயன்படுத்தும் பென்சில் எழுத உதவும் பகுதி கிராபைட் எனும் பொருளால் ஆனது. கிராபைட்டின் கலவை என்ன அப்படின்னா கார்பனும் களிமண்ணும். தூய நீர் என்பது ஒரு சேர்மம். இதில் ஹைட்ரஜன் பதினொன்று புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம் மற்றும் ஆக்சிஜன் எட் எண்பத்தெட்டு புள்ளி எட்டு ஒன்று என்ற நிறை விகிதத்திலும் உள்ளது. நாணயம் என்பது திண்மத்தில் திண்மம் சேர்ந்த கலவை. புகை என்பது வாயுவில் திண்மமாகும். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறிவியல் பகுதியில் வினாவிடை இன்னும் தொடர்ச்சியாக நிறைய பார்க்கலாம். கண்டிப்பாக இது டிஎன்பிஎஸ்சி எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமே பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது வினா விடைகள் இப்போ ஆன்சர் வந்து தவறுதலாக இருந்தாலும் அதை சுட்டி காட்டுங்க. நீங்கள் அதை.